இல்லை, ஒரு ஒரு சைடு ஆளுக்கு ஒரு ஒரு சைடாக பிடிச்சிட வேண்டியதான்.
ஐயா, ஏதாவது ஒன் சைடு நில்லுங்க ஐயா. ஐயா, அப்படி வாங்க.
என்ன பின் பண்ணி இல்லையாப்பா? என்ன சின்னதாக இருக்காது. ஏ பையனா, அது அந்த ஸ்டூடெண்ட் கூட போயிருப்பா, கத்தி வச்சு வால் வச்சு நிற்கிற மாதிரி. நீங்கள் எங்கே அங்கே நீங்கள் தானே போறீங்க? நான் நேற்று பிரசாத் கூட போயிட்டு.
அனைவருக்கும் காலை வணக்கம். நமது மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் இன்று 78ஆம் ஆண்டு சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. Attention, stand at ease. Attention, stand at ease. Attention, stand at ease. Attention. முதல் நிகழ்ச்சியாக தமிழ்தாய் வாழ்த்து. நீராரும்
கடலுடுத்த நிலமடந்த கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிசிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு பிறை முதலும் கரிகலரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கும் மாண்புமிகு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், கல்லூரியின் தாளாளர், மதிப்பிற்குரிய தலைவர் thol thirumavalavan அவர்களை பெருமையுடன் வருக வருக என வரவேற்கிறோம். இப்பொழுது அவர் கொடியை ஏற்று சிறப்பு செய்வார்.
கரெக்டாக தான் போகுது.
Flag salute.
இது கட்டி முடியுது. ஆ ஓகே, அவ்வளோதான். கொஞ்சம் கீழே இருக்கு. ஆ போதும். ஆ அப்படியே கட்டுங்க. இல்லை கரெக்டாக இருக்கும். கட்டு, அப்படியே கட்டுங்க. மேலே விட்டு கீழே விடு. மேலே கயிறுக்குள்ளே விடு. ஆ வந்துடுங்க, பிரின்ஸிபால் வந்துடுங்க.
Flag salute.
இது முடிக்கிட்டு இல்லை. ஆமாம்.
Flag salute. Order. கொடிப்பாட்டு.
தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, மூடி பறந்ததோர் கம்பம், அதன் உச்சியின் மேல் வந்து மாதரம் என்று பாங்கி எழுதி திகழும் செய்ய பட்டொலி வீசி பறந்தது பாரி. தாயின் மணிக்கொடி பாரி, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரி. தாயின் மணிக்கொடி பாரி, கம்பத்தின் கீழ் நின்ற காணி எங்கும் காணரும் வீர பெருந்திர கூட்டம் நமக்குரிய அவ்வீர தங்கள் நல்லுயிர் ஈந்தும் கொடியினை காக்க தாயின் மணிக்கொடி.
பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரீர் தாயின் மணிக்கொடி பாரீர்.
உறுதிமொழி ஜீவிதா.
உறுதிமொழி. இந்தியா என் நாடு. இந்தியர் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள். என் நாட்டை நான் பெரிதும் நேசிக்கிறேன். என் நாட்டின் பழம்பெருமைக்காகவும் பன்முக மரபு சிறப்புக்காகவும் நான் பெருமை அடைகிறேன். என் நாட்டின் பெருமைக்கு தகுந்து விளங்கிட என்றும் பாடுபடுவேன். என்னுடைய பெற்றோர், ஆசிரியர்கள், எனக்கு வயதில் மூத்தோர் அனைவரையும் மரியாதையுடன் நடத்துவேன். எல்லோரிடமும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன். என் நாட்டிற்கும் என் நாட்டு மக்களுக்கும் உழைத்திட துணிந்து நிற்பேன். அவர்களுடைய நலமும் வளமும் பெறுவதிலே மகிழ்ச்சி காண்பேன். நன்றி.
ஸ்டாண்டர்டிஸ். திருக்குறள் ஸ்னேகா.
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. பிறர் செய்த நன்மையை என்றென்றும் மறக்கக்கூடாது. பிறர் செய்த தீமையை அன்றே அப்பொழுதே மறந்து விடுவது நல்லது. மீண்டும் குறள். நன்றி மறப்பது நன்றன்று,
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
நன்றல்லது அன்றே மறப்பது நன்று.
முக்கிய செய்தி சர்மிளா.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். இன்று மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தில் 78வது சுதந்திர விழா சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் சிறப்பாக பணியாற்றிய 23 போலீசாருக்கு ஜனாதிபதி விருது மத்திய அரசு அறிவிப்பு. சுதந்திர தின விழாவை முன்னிட்டு 15 போலீஸ் அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் பதக்கம் தமிழக அரசு அறிவிப்பு. பசுமை சைதை திட்டத்தின் கீழ் மரக்கன்று நடும் திட்டம் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். விளையாட்டுச் செய்திகள். இந்திய அணியின் பந்து வீச்சு பயிற்சியாளராக மோர்னன் மோர்டல் நியமனம். ஆஸ்திரேலியாவை வீழ்த்திய இந்தியா ஹாட்ரிக் சாதனை படைக்கும். இந்திய ஜூனியர் ஹாக்கி அணியின் பயிற்சியாளராக ஸ்ரீஜேஷ் செயல்படுவார்.
இன்றைய சிந்தனை லாவண்யா.
இன்றைய சிந்தனை: ஒரு பெண்ணிற்கு கல்வி புகட்டுவது ஒரு குடும்பத்திற்கே கல்வி தருவதாகும். கர்ம வீரர் காமராசர்.
Tamil பேராசிரியர் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் 78வது சுதந்திர பிறந்தநாள் வாழ்த்துக்கள், சுதந்திர வாழ்த்துக்கள். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய நம்முடைய தலைவர், மருதுபாசிய கல்லூரியின் தாளாளர், பெரும் மதிப்பிற்குரிய அன்பிற்கும் உரிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய விடிவெள்ளி, எல்லா வகையிலும் நமக்கு பெரும் உதவியாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைவர் அவர்களை இந்த நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். அவருக்கு எத்தனையோ அலுவல்கள் இருந்த போதிலும் கூட நம்முடைய அன்பான அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்து ஒவ்வொரு ஆண்டும் நமக்கு நம்முடைய செயல்பாடுகளுக்கு ஊக்கம் கொடுத்து ஆக்கம் கொடுத்து போற்றி வருகின்றார். அவருக்கு இந்த நேரத்திலே மீண்டும் ஒருமுறை வருக வருக என்று வரவேற்பதிலே நான் பெருமிதம் அடைகின்றேன். மற்றும் இங்கு அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர் திரு தயாளன் அவர்கள், சாரி இளையா அவர்கள், மற்றும் நமக்கு எல்லா வகையிலும் உறுதியாக இருக்கக்கூடிய தலைவருக்கும் உறுதியாக இருக்கக்கூடிய தயாளன் அவர்கள், மற்றும் இங்கு வந்திருக்கக்கூடிய கட்சியில் தொண்டாற்றக்கூடிய சிறப்புடைய அனைவருக்கும், மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கும், மற்றும் வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் ஒவ்வொருவரையும் நான் இங்கு வருக வருக என்று வரவேற்பதில் பெருமிதம் வருகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்பொழுது கல்லூரியின் சார்பாக தலைவருக்கு முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்வார்.
அவங்க தொகுத்து வாங்க. ம். கத்தி வச்சுக்கிற கையை மாற்றி விட்டீங்களா? என்னம்மா?
நில்லுங்க, நில்லுங்க, நில்லுங்க. அப்படி வாங்க, அப்படி வாங்க.
இந்த பக்கம் ஒரு நாள்
போலீஸ் வாங்க.
ராமண்ண. கொஞ்சம்
அண்ணா, போலீஸ் தனியா நிக்கிறாங்க.
கொஞ்சம் கொஞ்சம்
அண்ணா, இப்படி நில்லுங்க அண்ணா, கொஞ்சம் வைடா நில்லுங்க.
இல்லை இல்லை, அப்படியே இல்லை, மரம் இது பாரு.
நீங்க கட்சிக்காரெல்லாம் தள்ளி வாங்க கொஞ்சம். எவ்வளோ சொன்னாலும் கேட்காதீங்க.
மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தின் முதல்வர் அவர்கள் வேல்முருகன் அவர்கள் உரையாற்றுவார்.
மருதம் ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்தின்.